Exam biology answer key பற்றி பார்க்க போகிறோம். அது 11ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வு உயிரியல் தேர்வு மார்ச் 18ஆம் தேதி நடந்திருக்கு. அந்த தேர்வுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைக்குறிப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்துட்டு உங்களுக்கு செட் ஏ செட் பின்னு ரெண்டு டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் English medium plus Tamil medium ரெண்டுக்குமே வந்துட்டு செட் ஏ செட் பி ரெண்டுமே சேம் தான். அதனால் இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு மட்டும் வந்துட்டு நாங்கள் ஆப்ஷன் ப்ளஸ் ஆன்சரோட கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து செட் ஏவா செட் பி அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஆப்ஷனை பார்த்து நீங்கள் எழுதியிருக்க விடையை கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல வந்துட்டு செட் ஏக்கான ஆன்சரை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்துட்டு பயோபாட்டனி. இதில் முதல் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஃபேபியசி. ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. இந்த படி நீங்கள் மேட்ச் the ஃபாலோயிங்கில் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துக்கங்க. அதே போல் மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 3 ATP plus 2 NADPH. நான்காவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி டைனோஸ்போரா. ஐந்தாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி சைனாப்சிஸ். ஆறாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 42. ஏழாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி டயக்ராம். டயக்ராம்னா அந்த பி டயக்ராம் பார்த்துக்குங்க, உங்கள் இதில் இருக்கும். ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய டயக்ராம் தான் இந்த ஏழாவது கொஸ்டினுக்கான சரியான விடை. எட்டாவது கொஸ்டினுக்கான சரியான விடை option D nucleotide. Part 2 biozoology. முதல் கேள்விக்கான சரியான விடை option A stimulation of negative feedback mechanism. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சார்கோபிளாசம். மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கால்வோஸ். நான்காவது கொஸ்டினுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா option D 2, 3 and 4 are correct statement. எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக கேட்டிருந்தாங்க, அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி. ஃபிஃப்த்து கொஸ்டின் சரியான விடை பார்த்தீங்கன்னா option B apiculture reeling. Sixth கொஸ்டினுக்கான சரியான answer option B TV plus IRV plus ERV. ஏழாவது கொஸ்டினுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரைமேட்டா. எட்டாவது கொஸ்டினுக்கான சரியான விடை option B the urine will be more diluted. இப்போ செட் ஏக்கான ஆன்சரை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ செட் ஏ எழுதக்கூடிய மாணவர்கள் வந்துட்டு நீங்கள் மேலே இருக்க மாதிரி அந்த 16 கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போ வந்து செட்டு பிக்கான ஆன்சரை பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னது போல் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டுக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். அதனால் செட்டு பி எழுதிருக்கக்கூடிய மாணவர்கள் இது கீழே கொடுத்துருக்க ஆன்சர் படி நீங்கள் எழுதிருக்கீங்கன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கங்க. பார்ட் 1 பயோ பாட்டனி. முதல் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 ATP plus 2 NADPH. ரெண்டாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 42. மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஃபேபியசி. நான்காம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி டயக்ராம். அதாவது பியில் வந்துட்டு ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க, அதுதான் வந்துட்டு இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை.
ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நியூக்ளியோடைடு. ஆறாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி சைனாப்சிஸ். ஏழாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி டைனோஸ்போரா. எட்டாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி. இதுபடி நீங்கள் இந்த மேட்ச் the ஃபாலோயிங்கில் மேட்ச் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பார்ட் 2 பயோஜுவாலஜி. இதில் கொடுத்துருக்க 8 கொஷினுக்கு சரியான விடை பார்க்கலாம். ஆப்ஷன் முதல் கேள்விக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை option B TV plus IRV plus ERV. ரெண்டாவது கேள்விக்கான சரியான விடை option A simulations of negative feedback mechanism. மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபிகல்ச்சர் ஹீலிங். நான்காம் கேள்விக்கான சரியான விடை option B the urine will be more diluted. ஐந்தாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சார்கோபிளாசம். ஆறாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி காரல் ஓஸ். ஏழாவது கேள்விக்கான சரியான விடை option D 2, 3 and 4 are correct. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து டிங்கிற கூட தான் சரியான விடை. எட்டாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரைமேட்டா. இதில் வந்துட்டு ஒரு சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த செட்டுக்கான அந்த கொஷின்ஸ் ப்ளஸ் ஆப்ஷன் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் அதை எப்படி எழுதிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இந்த வீடியோ வந்துட்டு இன்னைக்கு 11th படிக்கக்கூடிய மாணவர்கள் பயாலஜி எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஆன்சர் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க வந்துட்டு இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர் படி அவங்க எக்ஸாம் எழுதிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளட்டும். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கில் இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து 11th ஸ்டாண்டர்டுக்கான ஃபுல் அஃபீஷியல் ஆன்சர் key ஏற்றும் போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.